நம்ம சேனல் வந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றுடன் லட்சுமி போய் பதினாறு நாள் ஆகிறது. நேற்றுடன் எல்லாம் முடிந்தது. உறவுகள் எல்லாம் ஊருக்கு போயாச்சு. முருகேசனுக்கு காலை அஞ்சு மணிக்கு முழிப்பு வந்துவிட்டது. அது அவருடைய எழுபத்தெட்டு வருஷ பழக்கம். மெதுவாக எழுந்திருந்து வாசல் கதவை திறந்து வெளிவாசல் வந்தார். பக்கத்து வீடுகளையெல்லாம் பெருக்கி தெளித்து கொண்டிருந்தார்கள். லட்சுமி பக்கத்தில் நின்று, ஏனுங்க ஒரு பாக்கெட் தண்ணீர் கொண்டு வந்து தருவீங்களா என்று கேட்கிற மாதிரி இருந்தது. அவள் போடும் புள்ளி வைத்த கலர் கோலம் அவர் மனதில் வந்து மறைந்தது. துக்கம் குடலை புரட்டியது. ஆண்கள் அழக்கூடாது என்று எல்லோரும் சொல்வார்கள். ஆணும் அழத்தான் செய்கிறான். வாழ்வில் இரண்டு முறை, ஒன்று தாயை இழக்கும்போது, இன்னொன்று தாரத்தை இழக்கும்போது. மணி ஆறாயிடுச்சு. மகனும் மருமகளும் தூங்குகிறார்கள் போல. பெட்ரூம் கதவு இன்னும் திறந்து பாடில்லை. ஒரு நிமிடம் அவர் மனக்குதிரை பின் நோக்கியது. லட்சுமி, அஞ்சரை ஆச்சு, இன்னும் காஃபி ரெடி ஆகலையா? கொஞ்சம் பொறுங்க, அஞ்சு நிமிஷம் என்று சொல்லி முடிக்கும்போதே ஆவி பறக்க காஃபி டம்ளருடன் ஆஜராகி விடுவாள். மணி ஏழை தொட்டது. வயிற்று பசி வாயின் எல்லை வரை வந்து நின்றது. அப்பாடா, ஒரு வழியா பெட்ரூம் கதவு திறந்து பையனும் மருமகளும் வெளியில் வர இன்னும் ஒரு ஐந்து நிமிடத்தில் காஃபி வந்துடும்னு இவர் நினைக்க மருமகளும் தந்தி பேப்பரை கையில் எடுத்து படிக்க ஆரம்பித்தாள். ஒரு பத்து நிமிடத்தில் அவள் இடத்தை விட்டு எழுந்திருக்கவில்லை. அவர் காஃபி குடிக்க தயாரானார். அவருக்கு இந்த காலை காஃபி குடிப்பது என்பது அப்படி ஒரு சந்தோஷமான விஷயம். பொண்டாட்டி போனால் அவ கூட பசி, விருப்பம், ருசி எல்லாம் போய்விடுகிறதா என்ன? சற்று நேரத்தில் மருமகள் ஒரு கஃப்பில் ப்ரௌனும் இல்லாமல் காஃபி கலரும் இல்லாமல் ஒரு திரவத்தை கொண்டு வர, அம்மா எனக்கு காஃபி டவரா டம்ளரில் குடிச்சு தான் பழக்கம் என்று சொல்ல, அதற்கு அவள், இன்றிலிருந்து நம் வீட்டில் நோ காஃபி, டீ தான் மாமா என்று சொல்ல அவர் மனம் மிகவும் வலித்தது. மணக்க மணக்க கும்பகோணம் டிகிரி காஃபியுடன் லட்சுமி கண்ணெதிரே வந்து மறைந்தாள். பையன் அப்பா முகத்தை பார்த்தான். எட்டு மணி ஆனால் லட்சுமி டைனிங் டேபிளில் டிஃபன் வச்சிடுவா. ஒன்பது மணி ஆச்சு, இன்னும் எதுவும் டேபிளுக்கு வரல. சிறிது நேரத்தில் மருமகள் வந்து, மாமா இனிமே பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு எல்லாம் தனித்தனியாக பண்ண போவதில்லை, ஒரு பதினோரு மணிக்கு லஞ்சு சாப்பிட்டலாம் என்றாள். எழுபத்தெட்டு வருஷம் பிரேக்ஃபாஸ்ட் பழக்கலாம் கிடையாது. இரண்டாவது முறையாக மனது வலித்தது. பையன் நிமிர்ந்து அப்பாவை பார்த்தான். இரவு டின்னர் லட்சுமி இருக்கும்போது விதவிதமாக பண்ணுவா. வேலைக்கு போகும் மகனும் மருமகளும் இரவு தான் ரசித்து சாப்பிடுவார்கள் என்று தெரிவது போல. சரி, ராத்திரிக்கு என்ன பண்ணுறா பார்க்கலாம் என்று நினைக்க, என்னங்க நீங்கள் கடைத்தெருவுக்கு போகும்போது அந்த நார்த் இந்தியன் கடையில் பன்னெண்டு சப்பாத்தி வாங்கிக்குங்க, தாள் தருவான் தொட்டுக்கொள்ள, நைட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம் என சொல்ல மகன் மூன்றாவது முறையாக அப்பாவை நிமிர்ந்து பார்த்தான். அப்பாவின் கோபம் இயலாமையெல்லாம் புரிந்தது அவனுக்கு. அப்பா, நான் கடைத்தெருவுக்கு போகிறேன், நீங்கள் வரீங்களா என்று கூற இவருக்கு பையன் தன்னுடன் ஏதோ பேச விரும்புவது போல தெரிந்தது. இருவரும் கடை தெருவுக்கு கிளம்பினார்கள். கோவில் அருகே வந்ததும், அப்பா இங்கே உட்காருங்க, உங்ககிட்ட பேசணும். சொல்லுப்பா. காலையிலிருந்து உங்கள் முகத்தை பார்க்குறேன், அதில் உள்ள வலி எனக்கு புரிகிறது. அம்மா போய் பதினாறு நாளைக்குள்ளே உங்களுக்கு வாய்க்கு ருசியானதெல்லாம் அவளுடன் போய்விட்டது அப்பா. நீங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வரும்போது அம்மாவுக்கு பதினெட்டு வயசு, உங்களுக்கு இருபத்தி மூன்று வயசு என்று சொல்லுவீங்க. திருமணத்துக்கு முன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டது கூட இல்லை. இருந்தும் உங்கள் இருவருக்கும் இடையே அருமையான புரிதல் இருந்தது. அதனால தான் அம்மா ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றி கொண்டு விட்டாள். ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் முகம் பார்த்து உங்கள் தேவையை பூர்த்தி செய்தாள். அப்படி பண்ணின அம்மாவை கூட நம்ம இன்னைக்கு நினச்சி தான் பார்க்க முடிஞ்சது. எப்போதும் நான் சொல்கிறது தான் செய்யணுங்கிற மாதிரி திட்டுவீங்க. அப்படி நீங்கள் விரட்டினா கூட அம்மா உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து உங்கள் சந்தோஷம்தான் அவள் சந்தோஷம்னு வாழ்ந்தாப்பா. நீங்கள் அம்மாவை திட்டியதை போல் இத்தனை வருஷம் தாம்பத்தியத்தில் நான் ஒரு முறை திட்டியிருந்தேன் என்றால் என் திருமண உறவு அன்றோடு முடிந்திருக்கும். உங்களுடையது ஒரு இனிமையான தாம்பத்தியம். ஈகோ, அலட்டல், எதிர்ப்பு, எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லாத ஒரு அருமையான தாம்பத்தியம். இப்போது நானும் உங்கள் மருமகளும் கல்யாணமாகிற பந்தத்தில் இணைந்திருக்கோம். என்னை பொறுத்தவரை அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து நான் உன்னை கடைசி வரை காப்பாற்றுவேன் என்று சொல்லும் ஆணாக நானும், உன்னை விட்டு எந்த ஜென்மத்திலையும் பிரிய மாட்டேன் என்று சொல்லும் பெண்ணாக அவளும் இருக்க வேண்டும். அதுதான் ஒரு திருமணத்தில் புரிதல். ஆனால் எங்கள் திருமணம் அப்படிப்பட்டது இல்லை. விடிந்து எழுந்தால் எங்களுக்குள் ஒரு ஈகோ கிளாஸ். ஒரு லட்சம் சம்பளம் வாங்கும் அவள் இவனுக்கு என்ன, நான் என்ன அடிமையா என்று நினைப்பதும், சம்பாதிக்கிற திமிருடன் இவ பேசுகிறா பார்த்தியான்னு என்னோட நினைப்போம். கல்யாணம் ஆன இந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் துளி கூட மாறவில்லை. நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் டெய்லி கத்தி மேல் தான் நடந்து கொண்டு இருக்கிறோம். எனக்கு வயசு ஐம்பத்தஞ்சு, அவளுக்கு ஐம்பது வயசு. இதற்கு அப்புறம் பிரிவு என்பதெல்லாம் அசிங்கம். அட்லீஸ்ட் உங்கள் பேரன் வருணுக்காவது நாங்கள் அட்ஜஸ்ட் செய்து போக வேண்டும். அவளிடம் நீங்கள் போய் கேட்டாலும் அவள் இதையேத்தான் சொல்லுவாள். எங்கள் தாம்பத்தியம் என்பது உங்களது போல இல்லை. எனக்கு இருபத்தொம்பது வயசில் திருமணம், அவளுக்கு அப்போது இருபத்தி நாலு வயசு. நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்ட பின்புதான் திருமணம் என்று சொல்லி எட்டு மாதம் பழகினோம். அந்த எட்டு மாதத்தில் எல்லாமே மேட் ஃபார் ஈச் அதராகத்தான் தெரிந்தது. தாலி என்ற மஞ்சள் கயிறை அவள் கழுத்தில் கட்டியவுடன் அவள் என்னவள், இனி எந்த முடிவும் அவ்வளவு ஈஸியாக அவளால் தனியாக எடுக்க முடியாது.
நாம் தான் அவள் வாழ்க்கையில் முக்கியமான ஒருவன். என்னை மீறி எதுவும் செய்ய முடியாது என்ற ஆண் திமிரும் எனக்கு. ஐயோ, எத்தனை டிப்ரெஷன்! என்ன செய்ய, தாலி கட்டுக்கொண்டேன். ஏதாவது தவறான முடிவு எடுத்தால் தன் பெற்றோருக்கும் சுற்றியுள்ள உறவினருக்கும் பதில் சொல்ல வேண்டுமே என்ற பயம் அவளுக்கு. இப்போது சொல்லப்போனால் ஒற்றுமையுடன் தாம்பத்தியம் என்னும் ஒரு அழகான நாடகத்தை நாங்கள் இருவரும் ஊரார் மெச்ச நடித்து கொண்டிருக்கிறோம். இதைதான் கத்தி மேல் நடக்கிற மாதிரின்னு சொன்னேன். இதாம்பா என்ற தாம்பத்தியம். அப்பா, உங்களுடைய பசி ருசி எல்லாம் என் அம்மாவுடன் போச்சு. அதனால் நீங்களும் என்ன மாதிரி கிடைக்க நேரத்தில் கிடைப்பதை சாப்பிட்டு கொண்டு வாழ பழகிக்குங்க. ஆனால் கடவுள் கொடுத்த வரமான உங்கள் தாம்பத்தியத்தை அசை போட்டு மிச்ச நாட்களை கழிங்களப்பா. வாங்க, நேரமாகுது, போலாம் என்றான். அவன் கையை இறுகி பற்றி கொண்டு, உண்மையிலே எங்கள் ஜெனரேஷன் கொடுத்து வைத்தவர்கள். அருமையான மனைவி, மகன், தாத்தா, பாட்டி, ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்ட அழகான குடும்பம் கடவுள் கொடுத்த வரம். நான் நீ வாழும் வாழ்க்கையை புரிந்து கொண்டேன். உங்களை எல்லாம் பார்த்தால் உண்மையிலுமே ரொம்ப பாவமாக இருக்கு. நான் இனி என்னை மாற்றிக்கொள்கிறேன், கவலைப்படாதே. என்னால் உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது, நிம்மதியாக இரு என்றார். இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.